Views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதா பாய். இன்றைக்கி நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல் கோழிங்களே சில பேர் வந்து நிறையா மைனஸ்லாம் பார்ப்பாங்க. அந்த மைனஸில் பார்க்குற ஒன்று தான் வந்து கூன் விழுற சேவல். கூன் இருக்கு இல்லையா, கூன் பார்த்தீங்கன்னா முதுகு மேலே மூட்டை வச்ச மாதிரி இருக்கும், தலகாணி வச்ச மாதிரி, பின்னாடி தலகாணி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அப்போது இது என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் ஃபால்ட்டுன்னு வச்சுப்பாங்க. இது ஒரு ஃபால்ட் போல இருக்கு, குறை பிரசவம், இது வந்து சண்டைக்கு ஆகாது, களத்துக்கு ஆகாது, இதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ப்ரீடு பண்ண முடியாது, சண்டைக்கு விட்டாலும் தாங்காது, சரியாக பறக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சி இதை ஒதுக்கிடுவாங்க. இப்போ அதை ஒதுக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா அது நல்லது கெட்டது வந்து தெரியறதில்ல. நிறைய பேர் அப்படியே ஒதுக்குறாங்க, ஐயோ ஒதுக்குறாங்க, அது யாரும் விரும்புறதில்ல, வாங்குறதில்ல, அதனால அதை யாருக்கும் பிடிக்கிறதில்ல. ஓகேவா? ஆனால் நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னன்னாக்கா இந்த மாதிரி கூணு விழுந்த சேவலை ஒதுக்குறது தான் பெரிய தப்பு. ஏன்னாக்கா எல்லா சேவலுமே நல்ல சேவல் தான். ஒரிஜினல் பியூரில் இருக்கிற வெப்போர் சேவலுங்க எல்லாமே சிறந்த சேவலுங்க தான். அதை வச்சுக்கிற விதம், வளர்க்குற விதம், அதை களத்தில் சண்டை பார்க்குற விதம், டப்னி பார்க்குற விதத்தில் தான் வந்து அது தனித்தனியாக வந்து மாறும். அப்போ தான் நம்ம அதை வந்து first category, second category, third கேட்டகரின்னு சொல்லி பிரிச்சிருவோம். பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த டேமேஜ் பீஸ், அதாவது இந்த விரல் மடக்கிட்டு இருக்கிறது, கூணு வந்து இருக்கிறது, ரெக்கை தூக்கிட்டு இருக்கிறது, கழுத்து ஃபால்ட் இருக்கிறது, இதெல்லாம் வந்து லாஸ்ட் கேட்டகரியில் போயிடும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட் கேட்டகரியை மோஸ்ட்லி வந்து விரும்ப மாட்டோம். அது ஏதாச்சும் கம்மி விலைக்கோ இல்லை கறி விலைக்கோ வந்து யாருக்கோ விற்றுருவோம், இல்லை அறுத்து சாப்பிட்ருவோம். அதுதான் பெரிய தப்பு, புரியுதுங்களா? ஆனாக்கா இந்த கூன் விழுந்த சேவல் எப்படி வருது, எதனால் வருதுன்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன் வருது கூன் விழுந்த சேவல்னாக்கா, இப்போது நல்ல ப்ரீடு, நல்ல சேவல், நல்ல கோழிக்கும் ப்ரீடு பண்ணும்போது ஒரு வேளை குவாலிட்டி அதிகமாகிடுச்சுன்னா கூட இந்த கூன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? அந்த கூன் வந்து இப்படி மடக்கிட்டு முதல் தூக்கிட்டு இப்படி வரும். ஒரு அந்த ஏதோ ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வடிவேலு சம்திங் யாரோ பின்னாடி கூன் வச்ச மாதிரி வச்சிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும், குனிஞ்ச மாதிரியே போகும், குனிஞ்ச மாதிரியே வரும். ஆனால் அதை வச்சு யார் யூஸ் பண்ணி சண்டை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய அருமையும் பெருமையும், புரியுதுங்களா? உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட இருந்த ஒரு சேவல், அதாவது ஒரு ஒரு துமுர் கல்வால ஒரு சேவல் என்கிட்ட இருந்துச்சு. துமுர் கல்வால பட்டா, அதோடைய ஜோடால் என் கூட இருக்க ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்துச்சு. அது துமுர் யாக்கோத்தில் அது வந்து கிளி கொண்டை, நம்மகிட்ட இருந்து கல் கொண்டை, அது கிளி கொண்டை. இது ரெண்டுமே ஒரே கோழிக்கும் ஒரே சேவலுக்குமே ஆகி ஒருத்தர் ஒரு பிரீடு பண்ணி அவர்கிட்ட இருந்து நானும் அவரும் போயிட்டு வாங்கிட்டு வந்தது. அவன் என் கூட இருக்கவன் தான் வந்து எனக்கு கூப்பிட்டு போயிட்டு வாடா இந்த மாதிரி இருக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தான். வாங்கிட்டு வந்தோமா, அப்போது மேபி தெரியல, அது 40 ரூபாயோ சம்திங் ஞாபகம் இல்லை எனக்கு. வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துங்களா, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த அந்த பட்டாவை நான் வச்சிருக்கிறேன், அவன் கிளி கொண்ட பட்டா அவன் வச்சிருக்கிறான். இப்போ நான் வச்சிருக்கிற பட்டாவை மாதிரியே அதுவும் வந்து அதோடைய தாய் பட்டா இருக்கும், அவன் வச்சிருக்கிற சேவல் மாதிரி அப்பா இருக்கும். ஆனால் அவன் வச்சிருக்கிற சேவலுக்கு ரெக்கையில் வந்து எத்து ரெக்கை, அதாவது ஏற்கட்டி எத்து ரெக்கை இருக்கும். ஏன்ட்டு இருக்கிற சேவலுக்கு பெண்டு கவுல், அதாவது கோண கவுல் இருக்கும், முது லைட்டாக பெண்டு இருக்கும், கால் வந்து கோண கால் இருக்கும்.
இதை கொடுத்தவர் என்ன பண்ணாருன்னா, இதை நீ எடுத்துகிட்டு போ, வச்சு வளர்த்து சண்டை பாரு, சண்டை பார்த்தனா நீ வந்து இது களத்தில் சண்டை விட்டுனா நீ ஃபேமஸ் ஆகிடுவ, சீக்கிரமாக பேர் வாங்கிடும் அப்படின்னு சொன்னார். அவர் எதை வச்சு சொன்னார்ன்றது நமக்கு அந்த நேரத்தில் புரியல. என்னடா எதை சொல்றாரு, அந்த அதை கேட்டோன்னா நமக்கு சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்லையே, வச்சா ஃபேமஸ் ஆகிடலாம், பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சந்தோஷம். ஓகேவா, வாங்கிட்டு வந்தாச்சு. அப்போ தான் கூவுற ஸ்டேஜ் பட்டாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம அதை கையில் வச்சிருக்கிறோம். கையில் வச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வளர்த்துட்டு வரோம், தீனி கொடுத்துட்டு வரோம். வளர்ந்துட்டே இருக்குதுங்க. ஒரு டப்னி பார்க்குற ஸ்டேஜில் நம்ம அதுங்களை சண்டை பார்க்குறோம். ஜோடா ஜோடாலுக்குமே சண்டை பார்க்குறோம். அவனும் நானுமே ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுமே சண்டை பார்க்குறோம். சண்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட இருக்கிற பட்டா நல்லா பறக்குது, நல்லா அடிக்குது. நம்மகிட்ட இருக்கிற பட்டா வந்து எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்குது, நிதானமாக தான் பறக்குது. ஆனால் பறந்தாலும் நல்லா வெயிட்டாக பறக்குது. அப்போ நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம், என்னடா இந்த மாதிரி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொண்டு போட்டாச்சு. அதே மாதிரி மறுபடியும் ஒரு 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 2 வாரம் கழிச்சு மறுபடியும் பார்க்குறோம். மறுபடியும் ரெண்டுமே பார்க்குறோம். பார்க்கும்போது அது எப்படி பறந்துச்சோ அவன்கிட்ட அதே மாதிரி பறக்குது. நம்மளது கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் நல்லா பறக்குது. அப்போ கொஞ்சம் சந்தோஷம், பரவாயில்ல, சந்தோஷமாயிடுச்சு. ஓகேவா? இப்போ அடுத்தடுத்து இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த சேவல் அடுத்த சேவல் மேலே அப்படின்னு பார்த்துட்டே வரோம். பார்த்துட்டே வரும்போது வேறு சேவல் மேலே பார்க்கும்போது நம்ம பட்டா கொஞ்சம் நல்லாவே போகிற போர்ஸாக அடிக்குது, அவன் பட்டாவும் அடிக்குது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்னன்னாக்கா இந்த ரெண்டு பட்டாங்களை எது பெஸ்ட்டு பார்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசுக்குள்ள எண்ணத்தில் அவன் சொல்லாமல் விட்றான். நம்ம வந்து சரி நார்மலாக விட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த பட்டா வந்து நல்லா அடிக்குது, நல்லாவே அடிக்குது, அவனுக்கு சந்தோஷம். ஆனால் ஜோடா ஜோடாவில் பார்க்கும்போது என்னன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்க கொடுக்காது. எது ஒரு சேவல் எப்படி பறக்குதோ அதே காப்பி அடித்து அதோட ஜோடாலும் பறக்கும். ஜோடா ஜோடா பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காதுங்க. அதே ரெண்டு சேவலும் வேறு வேறு சேவல் பார்த்தா தான் ரிசல்ட் தெரியும். அதனால நம்ம என்ன பண்ணோம், வேறு வேறு சேவல் மேலே வந்து ரிசல்ட் பார்த்தோம். சரி இது என்ன கண்ணமா பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேறு பட்டா மேலே பார்க்கும்போது நம்மளால் அடிக்கிற அடிக்கு ஆப்போசிட் துடிக்கிறார். அந்த அளவுக்கு சண்டை சூப்பராக இருக்கும். ஸ்பீடு கம்மி, ஆனால் அடி ஒரு அதிகம். அவங்ககிட்ட இருக்கிற சேவல் கொஞ்சம் ஸ்பீடு நல்லா ஸ்பீடு முழு பறக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது இந்த சேவல் கொடுத்தாரு இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை தேடிட்டு வராரு. இவன் போய் அவர்கிட்ட சொல்லிருப்பான் போல, ஏன்னா இந்த மாதிரி சண்டைலாம் பார்த்தோம், நல்லா சண்டை போடுது, அவங்ககிட்ட இருக்கிற சேவல் நல்லா வெயிட் அடிக்குது, தாய் போட்ட மாதிரியே பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவர் நம்மளை தேடிட்டு வர சைக்கிள் எடுத்துட்டு, என்னப்பா எப்படிப்பா இருக்கு, பா வச்சிருக்கியா, காட்டு பார்க்கலான்னு அந்த இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுட்டு பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறியானாரு. கொடுத்த காசோட மேலே கொடுத்துட்றேன் கொடுத்துறேன். நான் சொன்னேன் இல்லை நான் கொடுக்கல அப்படி இருக்கட்டும். உடனே அவரு சரிப்பா பத்திரமா வச்சுக்கன்னு போயிட்டார். இவனுக்கு என்னன்னா அந்த பட்டா அப்படியே வாங்கிடணும்னு அர்த்தம். அதனால இவன் என்ன பண்றான், அந்த பட்டாவை கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வச்சிருக்கிறான். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இது நம்மால் வந்து கொஞ்சம் கூணு கோணக்கவுளு கால் பெண்டு. இது நாலு நாள் வேலை நம்மால் என்ன சண்டை பிக்கப் ஆகி ரொம்ப நல்ல சண்டை போட ஆரம்பிச்சு போச்சு. இதை எப்படியா ஒன்றும் வாங்கணும் இல்லை கெடுத்துன்னு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என் கூட்டாளிக்கு மனசு நினச்சிங்கன்னா அப்போ என்ன பண்ணுறான் அவன், என்கிட்ட கொடுத்துட்றான்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பணத்துக்கு ஆசை காட்டுறான். காட்டும் போது நீ போடான்றான். டேய் நீ போடா, விலைக்கெல்லாம் தரமாட்டான்னு. அப்போது அவன் என்ன பண்ணுறான், அந்த சேவலை ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பிளான். அவன் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்வான்னு வச்சுங்களா. அதனால அந்த மாதிரிலாம் செய்யறதுனால அவன் இன்னைக்கு உயிரோட இல்லை. இருந்தாலும் அவன் செஞ்ச விஷயங்கள் நமக்கு மனசுல இருக்குது, அப்படி தெரியுது. யார் எப்படி எது செஞ்சால் எப்படி, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைனால அந்த மாதிரி இருந்துச்சுங்களா. அப்படி இருக்கும்போது இந்த கூணுல நம்ம கிட்ட இருக்கிற சேவல் ரொம்ப இருக்க இருக்க நல்லா டாப்பாக நல்லா சண்டை போட சண்டை போடனா அதுனாக்கா அவன் அந்த சேவல் கொடுத்த ஒரு அவன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சேவல் மேலே கண். காரணம் என்னன்னாக்கா இதுக்கு போட்ட தாய் போட்ட ரொம்ப பெஸ்ட்டான போட்டை. அதாவது அந்த சர்க்கிள்லேயே அந்த மாதிரி ஒரு பொட்டை கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான பொட்டை. பொட்டைக்கு பொட்டைக்கு கோழி சண்டை பார்க்கும்போதே அடிச்சதுன்னா காது வழியாக ரத்தம் ஊற்றும். அந்த கோழி லைனில் வந்தது இந்த பட்டம். அப்போ அதே மாதிரி சண்டை போடுறதுனால இதை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். புரியுங்களா? சரி, நம்ம கொடுக்குற மாதிரி இல்லை, நம்ம அதை கொடுக்கு தான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னாக்கா இந்த கூணு உள்ள கோழிங்களுக்கு சண்டை திறன் வந்து அதிகமாக இருக்கும், வெறி அதிகமாக இருக்கும், பவர் அதிகமாக இருக்கும். அதை நம்ம சண்டை பார்க்கும்போது கூண் உள்ள சேவலுங்க சண்டை போடுறத மாதிரி நார்மல் சேவலுங்க போடாதுங்க. ஏன்னாக்கா இது வந்து லேண்டிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லேண்ட் ஆகும். நல்லா நினைப்பாங்க லேண்டிங் ஆகுமா ஆகாதா தெரியல அப்படின்ட்டு. கரெக்டாக லேண்ட் ஆகும். அடித்தாலும் கரெக்டாக மூஞ்சில பாயிண்ட்டாக அடிக்கும். கால் அடித்தாலும் சரி, முள் அடித்தாலும் சரி. ஒரு கூண் உள்ள சேவல் முள் அடிச்சுனாக்கா சுத்தமாக அடிக்கும். ஒரு கால் முள் தான் அடிக்கும், ரெண்டு கால் முள் அடிக்காது, ஒரு கால் முள் அடிக்கும். ஆனால் சுத்தமாக அடிக்கும். அடிச்சுன்னா ஆப்போசிட் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹெவியாக டேஞ்சராக இருக்கும். ஏன்னா இந்த கூணுள்ள சேவல் வந்து ரொம்ப விசேஷமாக சண்டை போடும். சப்போஸ் அந்த சேவல் நீங்கள் சண்டை விட்டுட்டீங்கன்னா கூணுள்ள சேவல் எடுத்து இருந்து சண்டை விட்டான், அந்த கூண் சேவல் எடுத்து சண்டை விட்டான்னு சொல்லிட்டு அந்த பேர் மூலியமா வந்து ஃபேமஸ் ஆகிடுவீங்க. இதை தான் வந்து அவர் அன்னைக்கு சொன்னார். அதுக்கு நமக்கு புரியல, புரியுதுங்களா? அப்போ இந்த குறை உள்ள சேவல் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சண்டை விட்டீங்கன்னாக்கா அந்த அந்த ஒரு குறை வந்து ஹைலைட் ஆகிடும். ஹைலைட் ஆகி இதுதான்ப்பா இந்த சேவல் தான் இந்த சேவல் அப்படின்னு மாதிரி முத்திரை குத்துற மாதிரி ஆகிடும். இந்த சேவல் அவர்கிட்ட போனாக்கா கூன் சேவல் அதுதான் நல்ல சேவல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து கூன் சேவல் எப்பவுமே நல்லதாகவே இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா நான் வந்து எனக்கு தெரியாத நாட்கள்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கூன் சேவல் வந்து வச்சிருந்தேன். ஒரு கதிரியாக்கத்தில் கூன் சேவல் வச்சிருந்தேன், அதுவும் இதே மாதிரி நல்ல விசேஷமாக சண்டை போட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு துமுர் கூன் முது கோணக்கால் சேவல் வச்சிருந்தேன், அதுவும் நல்ல விசேஷமாக சண்டை போட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சரக்காப்பிலால் ஒரு கூன் முது வச்சிருந்தேன், அதுவும் இதே மாதிரி நல்லா சண்டை போட்டுச்சு. அதனால இந்த அன்னைக்கு வந்து நமக்கு அந்த ஒரு மைண்டு இந்த மாதிரிலாம் நம்ம தெரியல. ஆனால் இதெல்லாம் வச்சு நம்ம ஸ்பெஷலாக வந்து வித்தியாசமாக விசேஷமாக சண்டை விட்டோம், சண்டை போட்டுச்சிங்க. அப்போ நமக்கு அதில் ஒரு பேர் இருந்துச்சு. அப்போவே வந்து கூன் சேவல் எங்க, கூன் சேவல் புள்ள, கூன் சேவல் புள்ள, கூன் சேவல் வழிகால அந்த மாதிரியே வந்து மெயின்டைன் பண்ணோம். புரியுதுங்களா? அதனால கூன் வந்துடுச்சுன்னா அது ஒரு குறை, அது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட சேவல், சண்டைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பு கணக்கு போடாதீங்க. அதுதான் உங்களை ஹைலைட் ஆகக்கூடிய ஒரு சேவலாக இருக்கும். புரியுதுங்களா கைஸ்? ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எதுக்குடா அது கூன் சேவலை கொடுத்துரு, அடுத்துடலாம், வானா, இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போற, தீனி தான் போகணும், வாடி தான் வேஸ்ட்டுன்ட்டு நம்மளை சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணி ஏமாற்றி வாங்கிட்டு போய் அவங்க வச்சு செட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதனால கூன் விடுற சேவல் எப்போவுமே நல்ல சேவலாக இருக்கும். அது சுத்தமான தரமான பியூர் வெப்போர் சேவலாக இருந்தால் மட்டுமே. புரியுதுங்களா? மற்றபடி நாட்டுக்கோயிலையும் முது கூன் முது வரும், டோக்கலாலையும் கூன் முது வரும், அதெல்லாம் வந்து இன்னும் ஆகான்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. கூன் முதுகுனாக்கா அதுக்குன்னு ஒரு அமைப்பு, அதுக்குன்னு சில ஒரு விசேஷமான ஒரு உடல் கட்டு இதெல்லாம் இருக்கும்போது அது கண்டிப்பாக விசேஷமாக தான் இருக்கும். நிறைய பேர் அவசரப்படுவாங்க இல்லையா? அவசரப்பட்டு நிறைய கூன் சேவல் சண்டை பார்க்க முடியாது. ஏன்னா அப்போ சில நேரத்தில் அந்த கூன் சேவல் நீங்கள் சண்டை பார்க்குறீங்க, நான் டப்னி பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட்டில் போது சில நேரம் ஒன்று ரெண்டு டைம் வந்து அது பேலன்ஸ் கிடைக்காது, பழக்கலனால ஒன்று ரெண்டு உழும் உழும், அப்படி உழும் இப்படி உழும், சரியான ஒரு இருக்காது. ஆனால் அதையே வச்சு அடுத்தடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும் உங்களுக்கு அதோடைய விசேஷமும் சுத்தமான சண்டை, புரியுதுங்களா? அதனால எடுத்தம் கவுத்துன்னு சொல்லிட்டு முதல் டப்னிங்களே கவுத்து விட்டுரு போடாதீங்க, வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஏன்னா நம்ம எப்பவுமே நல்ல விஷயங்களை தான் வந்து சொல்லுவோம். நம்ம சொல்கிற விஷயங்களை கேட்டுட்டு நிறைய பேர் உடனே ஆஹா ஒரு டைட்டில் போட்டாரு, அதை போட்டு நம்ம வீடியோ போட்டலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோலாம் போடுவாங்க. ஆமாம், நிறைய பேர் இதை வச்சு, ஏன்னா யார் எப்போ தாதா போய் வீடியோ போடுவார், கண்டென்ட் கொடுப்பாரு, அதை எடுத்து வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட்டிங்ல இருப்பாங்க. அதனால நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் உண்மை ப்ளஸ் நம்மளுடைய அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம அனுபவம் இல்லாமல் நம்ம கூட இருந்து மற்றவங்க பார்த்து எக்ஸ்பீரியன்ஸை சேர்த்து தான் நம்ம வந்து சொல்லுவோம், புரியுதுங்களா? அதனால நம்ம ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சொல்லும்போது அதோடைய தெளிவு முறை, விளக்கு முறை வந்து தெளிவாக சொல்றதுனால அந்த வாய்ப்பு நிறைய பேர் எடுத்து யூஸ் பண்ணி ஆஹா பரவாயில்ல இதை வச்சு நிறைய வீடியோ போடுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அதை வச்சு வீடியோ போடுறாங்க, அதை வச்சு வியாபாரமும் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? இருந்தாலும் நம்ம போடுற வீடியோவுக்கு தான் வந்து யூடியூப்ல சேனல் வந்து அடிக்கடி வந்து ஏதாவது பிரச்சனை ஆகி கேன்சல் ஆகி போகுதுங்க, புரியுதுங்களா? அது வந்து என்ன சொல்றது, சொல்ற மாதிரி எதுவும் இல்லை, ரைட்டு, பரவாயில்ல. இருந்தாலும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்கள்கிட்ட எதுவும் கோன் சேவல் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக வச்சு 1க்கு 3 டப்னி பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. ஓகே, ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டேன், அதை சரியாக சவுண்டு வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் நம்ம கிட்ட கமெண்ட் பண்ணிட்டார், சேவலோட அப்படி கையில் பிடிச்சி, அண்ணா இது கூன் சேவல், நீங்கள் சொன்னது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் போட்டு விட்டாப்ல எனக்கு. அதனால ஓகே பாருங்க, அடுத்து இதே மாதிரி நிறைய சில விஷயங்களோட சொல்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா.